வணக்கம். இன்றைக்கி கார தோசை மாவு செய்யலாங்க. கார தோசை மாவு செய்ய ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துருக்குறேங்க. அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்குறேங்க. கார தோசை செய்கிறதுக்கு சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, இதை மூணையும் மிக்சியில் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 வரமிளகா போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இந்த ஜார்லேயே ஊறின அரிசி, துவரம்பருப்பு, உளுந்து இது நல்லா ஊறியாச்சுங்க. இதை அப்படியே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரிசியும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே ஊற்றிக்கலாங்க. அரிசி பருப்போட கார தோசைக்கு மாவுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பு தாங்க உடம்புக்கு நல்லது, நைஸ் உப்பு விட. கார தோசை மாவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு பொடியாக அரிஞ்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாங்க. கார தோசை மாவு எல்லாம் போட்டாச்சுங்க. இதை ஒரு மணி நேரம் கழித்து தோசை ஊற்றலாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. கார தோசை ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஊற்றிக்கலாங்க தோசை. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கார தோசையை திருப்பி போடலாங்க. தோசை வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கார தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு தோசை ஊற்றிக்கலாங்க.
இந்த தோசையும் திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கார தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. சட்னி இல்லாமலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.